அவனை அடைத்து வைத்திருந்த இருந்து வெளியே வந்த ஹரிஷ் திகைத்து போனான் வெளியே இன்னும் சில பில்டிங்குகள் தனித்தனியாக இருக்க அவற்றிற்கு செல்லும் பாதைகளின் இரு பக்கத்திலும் எல்லா வகையான மூலிகைகளும் பூக்களும் வளர்க்கப்பட்டிருந்தது அவன் முன்பு போன சித்தர்களின் இடத்தில் தமிழ்நாட்டின் மிக பழமையான அரிய வகை மூலிகைகள் வளர்க்கப்பட்டிருக்க இங்கோ உள்நாடு வெளிநாடு என்று அவன் புத்தகத்தில் பார்க்கும் அத்தனை வகை மூலிகைகளும் காணப்பட்டது இந்த அளவுக்கு மூலிகைகள் இருந்தா எவ்வளவு வேணாலும் மருந்து தயாரிக்கலாமே இது மட்டும் நமக்கு சொந்தமானதா இருந்தா ஹரிஷ் ஒரு நிமிடம் கற்பனை செய்து பார்த்தான் சில நிமிடங்களுக்கு பிறகு அவர்கள் ஒரு பிரம்மாண்ட மாளிகைக்குள் நுழைய அவன் அப்படியே அசந்து போனான் இதுக்குள்ள இப்படி ஒரு கூட நாம எதிர்பார்க்கவே இல்லையே யோசித்துக்கொண்டே நுழைந்த ஹரிஷ் உள்ளே இன்னும் பலர் இருப்பதை பார்த்தான் அவர்களின் முகத்தில் ஹரிஷுக்கான வரவேற்பு எதுவும் தெரியவில்லை அந்த பிரம்மாண்டமான மாளிகையின் மெயின் ஹாலுக்குள் நுழைந்தபோது அங்கே நட்ட நடுவில் இருந்த இருக்கையில் ஒரு பெண் கம்பீரமாக அமர்ந்திருந்தாள் அந்த இருக்கை ஒரு சிம்மாசனம் இல்லை என்றாலும் அந்த பெண் உட்கார்ந்திருந்த தோரணையை பார்த்தபோது அப்படித்தான் இருந்தது அந்த பெண்ணிற்கு இருபுறமும் சோஃபாக்கள் போடப்பட்டு அதிலும் நிறைய ஆட்கள் வரிசையாக உட்கார்ந்திருந்தார்கள் என்னது அந்த காலத்து அரண்மனை மாதிரி நடுவில் ராணி உட்கார்ந்திருக்க ரெண்டு பக்கமும் அமைச்சர்களும் மந்திரிகளும் உட்கார்ந்திருக்கிற மாதிரி இருக்கு என்ன ஒண்ணு இவங்க அரசர்கள் போடுற மாதிரி ட்ரெஸ் பண்ணாம நம்மள மாதிரி நார்மலா போட்டிருக்காங்க அது ஒண்ணுதான் வித்தியாசம் என்று நினைத்து கொண்டான் ஹரீஷ் ஹரீஷ் அவர்களை அளவிட்டது போலவே அவர்களின் பார்வையும் ஹரீஷை ஆழமாக கவனித்தது அவனை மேலிருந்து கீழாக பார்த்த அந்த பெண் நீதான் ஹரீஷ் ராஜேஸ்வரனா என்று கேட்டாள் ஆமா என்று ஹரீஷ் தலையை மட்டும் ஆட்ட என்ன தலையை மட்டும் ஆற்ற அவங்க எங்களோட தலைவி ஒழுங்கு மரியாதையை வாய திறந்து பதில் சொல்லு என்று அங்கிருந்த ஒருவர் அதட்டினார் உங்களுக்கு தலைவியா இருந்தா அதுக்கு நான் என்னடா பண்ணிட்டோம் என்று மைண்ட் வாய்ஸில் பேசிய ஹரிஷ் இவ்வளவு பெரிய கூட்டத்திற்கு நடுவில் அதை வாய்விட்டு சொல்வது தனக்கு ஆபத்து என்பதை உணர்ந்ததால் அமைதியாக நின்றான் உன எதுக்காக இங்க வர சொன்னேன்னு தெரியுமா அந்த பெண் கேட்க ஏன்னா வர சொன்னீங்களா உங்க ஹஸ்பண்டை விட்டு மிரட்டி கூட்டிட்டு வந்துட்டு ஏதோ வெத்தல பாக்கு வச்சு அடைச்ச மாதிரி சொல்றாங்க என்று இந்த முறையும் மனதிற்குள்ளேயே சொல்லி கொண்ட ஹரிஷ் அவளுக்கு பதில் சொல்வதற்காக நிமிர்ந்து பார்த்தான் அப்போதுதான் அந்த தலைவிக்கு பின்னால் இருந்த சின்னத்தை கவனித்தவன் அப்படியே அதிர்ந்து போனான் ஏனென்றால் அது டெவில் கேங்கின் அடையாளம் ஆண்டனியிடமிருந்து எடுத்து அவன் போட்டிருந்த மோதிரத்தின் உள்பகுதியில் அந்த சின்னம்தான் இருந்தது அதை பார்த்துதான் அன்று சைமன் அவனை நைட் கிங் என்று நினைத்தான் அப்படின்னா இதான் எல்லாரும் சொல்ற டெவில் கேங்கா இந்த ஹெர்பல் மெடிசனோட பெரிய தலக்கட்டு மனதிற்குள் யோசித்த ஹரீஷ் இன்னொன்றையும் உணர்ந்தான் அந்த பெண் தலைவி என்றால் அவனை அழைக்க வந்தவர் இந்த கூட்டத்தின் தலைவர் தன்னை போன்ற ஒருவனை அழைக்க ஒரு கூட்டத்தின் தலைவரே நேரடியாக வந்தது ஹரிஷுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது கூடவே கேள்வியும் எழுந்தது நான் கேட்டதுக்கு இன்னும் பதில் வரலையே அந்த தலைவி ஹரிஷை பார்த்து மீண்டும் கேட்க தூக்கத்தில் இருந்து வெளித்தவன் போல என்ன சொன்னீங்க என்று கேட்டான் ஹரிஷ் நான் எதுக்காக உன்னை இங்கே வரவழைச்சேன்னு தெரிய வேண்டாமா லேசான கிண்டலுடன் கேட்டாள் அவள் எதுக்குன்னு இப்போ வரைக்கும் தெரியாது ஆனால் தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கேன் என்று ஹரிஷ் உண்மையை கூறினான் நீ எதுவும் பயப்பட வேண்டாம் உன்னை நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச தான் உன்னை இங்கே கூப்பிட்டேன் அவனை ஆறுதல் படுத்தும் விதமாக சொன்ன தலைவி நீ சமீபத்தில் ஒரு சில பெண்களை கிட்ட இருந்து காப்பாற்றுனியா என்று கேட்டாள் நாகபட்சினி மூலிகையை தேடி திண்டுக்கல் போன போது நடந்த அந்த நிகழ்வு ஹரிஷுக்கு நன்றாகவே ஞாபகம் இருந்தது அதுவும் அவங்க யாருன்னு உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீ அவங்கள காப்பாற்றினு கேள்விப்பட்ட அது ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா தலைவி அழுத்தமான குரலில் கேட்டாள் அவங்க யார் என்னங்கிறத பற்றிலாம் எனக்கு பிரச்சனை இல்லை அவங்க ஆபத்தில் இருந்தாங்க காப்பாற்றுனேன் அவ்வளோதான் ஏன் இதை பற்றிலாம் நீங்கள் கேட்குறீங்க நான் அவங்கள பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டதுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடுச்சா என்று கேட்டான் அந்த பெண்கள் டெவில் கேங் குரூப்பை சேர்ந்தவர்கள் என்று அன்றே ஹரிஷுக்கு தெரியும் கூடவே அந்த பெண் அது தங்களுடைய உண்மையான பெயர் இல்லை மற்றவர்களிடமிருந்து தங்களின் அடையாளத்தை மறைத்து கொள்ள அந்த பெயரை ஒரு முகமூடியாக பயன்படுத்துவதாக கூறியதும் ஹரிஷுக்கு நினைவில் இருந்தது இல்லை அவங்க நல்லா தான் இருக்காங்க அவங்க மூணு பேருமே எங்கள் குரூப்பில் ரொம்ப முக்கியமான மெம்பர்ஸ் நாங்கள் யாருன்னு இப்போது உனக்கு தெரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன் அவங்களோட உயிரை காப்பாற்றி நீ எங்களுக்கு பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்க அதனால தான் உன்னை இங்கே வரவழைச்சேன் நீ செஞ்ச உதவிக்கான பரிசை நாங்கள் தரணும் இல்லையா தலைவி கூற ஹரிஷுக்கு இன்றைக்கு ஆச்சரியத்துக்கு மேல் ஆச்சரியமாக இருந்தது அந்த பெண்களுக்கு உதவி செய்தது அவனுக்கு இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை டெவில் கேங்கை பற்றி அவன் நிறைய கேள்விப்பட்டிருந்தான் இன்றுதான் அவர்களுடைய ஹெட் ஆஃபீஸை பார்த்துருக்கிறான் அந்த கேங் ஒரு தனி அரசியல் அமைப்பு போல செயல்பட்டது அவர்களுக்கு ஒரு தலைவியும் பல்வேறு நிர்வாகிகளும் நான்கு மந்திரிகளும் இருப்பதை அவன் அறிந்திருந்தான் அவர்கள் தனியாக ஒரு இராஜாங்கமே நடத்தி வந்தனர் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் இருந்து தனக்கு அழைப்பு வந்திருப்பதை உணர்ந்தவன் அவர்கள் என்ன பரிசு தரப்போகிறார்கள் என்பதை கேட்க ஆர்வமாக இருந்தான் கூடவே அவனுக்குள் சில சந்தேகங்களும் எழுந்தது ஹரிஷின் கண்களில் இருந்த யோசனையை கவனித்த தலைவி என்ன பாரம்பரியமான குழுன்னு சொன்னாங்க ஆனால் நாங்கள்லாம் ரொம்ப ஃபேஷனாக இப்போ இருக்கிற மக்கள் மாதிரி ட்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்கோன்னு பார்க்குறியா என்று அவன் மனதிற்குள் சென்று படித்ததைப் போல கேட்டாள் அதற்கு முதலில் ஆமாம் என்று தலையாட்டிய ஹரிஷ் வேகமாக இல்லை என்று மறுத்து கூறினாள் நீ யோசிக்கிறதுல ஒன்றும் தப்பில்லை இந்த உலகத்துல மாற்றம் தான் மாறாதது நாங்கள் என்னதான் பாரம்பரியமான குழுவாக இருந்தாலும் காலத்துக்கு தகுந்த மாதிரி எங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே வரோம் ட்ரெஸ்ஸிங்கில் மட்டும் இல்லை மற்றவங்கள மாதிரியே புது புது விஷயங்களை படிக்கிறது லேட்டஸ்ட்டு டெக்னாலஜியை யூஸ் பண்ணி மருந்துகளை தயாரிக்கிறதுன்னு எங்களோடது எல்லாமே அட்வான்ஸ்டாக மாறிக்கிட்டே இருக்கும் சொல்லப்போனால் இப்போ இங்கே இருக்கிற சாதாரண மனுஷங்களை விட சயின்ஸ்லேயும் டெக்னாலஜிலையும் நாங்கள் ஒருபடி முன்னாடி தான் இருப்போம் அதே சமயம் எங்களோட பாரம்பரியமான சட்டத்திட்டங்களையும் விடாமல் ஃபாலோ பண்ணுவோம் சொன்ன தலைவியின் குரலில் பெருமை தெரிந்தது ஹரீஷ் புரிந்தது என்பது போல ஆமாதிப்பாக தலையை ஆட்ட நீயும் ஹர்பல் மெடிசன் பற்றி இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறதா கேள்விப்பட்ட அதை வச்சு நிறைய பேரோட உயிரையும் காப்பாற்றியிருக்க அதனால் உன்னை எங்களோட குரூப்பில் சேர்த்துக்கிறதா உனக்கு நான் தர நல்ல பரிசா இருக்கும் தலைவி கூற ஹரிஷ் என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் திகைத்தான் ஏனென்றால் அவன் ஏற்கனவே மிரியட்ஸ் கேங்கில் முக்கியமான நிர்வாகியாக இருந்தான் ஆனால் இன்னும் அதை பற்றி அவன் தெளிவான ஒரு முடிவுக்கு வரவில்லை ஏசிபி கயல்விழி அவன் அந்த கேங்கை பிடிக்க உதவ வேண்டும் என்று கூறியதால் தான் ஹரிஷ் திட்டமிட்டு விக்டருடன் நட்பாக பழகி அந்த கேங்கில் இணைந்தான் அதற்கு பிறகு அதை காட்டிக் கொடுப்பதா இல்லை தானும் அதில் ஒரு அங்கமாக இணைந்து வேலை பார்ப்பதா என்பதைப் பற்றி ஹரிஷ் இன்னும் முடிவெடுக்கவில்லை இப்போதைக்கு விக்டர் கூறியதால் மறுக்க முடியாமல் அந்த பதவியை ஏற்றுக்கொண்டிருக்கிறான் ஆனால் டெவில் கேங் அப்படி அல்ல ஹேர்பல் மெடிசனின் முன்னோடி இவர்கள் இவர்களுக்கான தனி சட்ட திட்டங்களும் பாரம்பரியமான விதிகளும் இருந்தது ஹரிஷ் இதனுடன் இணைந்து வேலை பார்ப்பது அவனுக்கு பல விதங்களில் பிளஸ் பாயிண்ட்டுகளாக அமையும் ஹரிஷ் யோசித்து கொண்டிருக்கும் தலைவி இன்னொன்றையும் கூறினார் நீ எங்கள் குரூப்பில் மெம்பராக மட்டும் சேரப்போறதில்லை உன்னோட மற்ற டேலண்ட்ஸை பற்றியும் எனக்கு தெரியும் ஸோ உனக்கு ஒரு சீக்கிரட்டான பதவியையும் தரப்போகிறேன் அது ஒரு தூதுவர் பதவி தலைவி சொல்ல அங்கிருப்பவர்களின் கண்கள் பொறாமையால் நிறைந்தது அதற்கு காரணம் தூதுவர் பதவி என்பது அவர்கள் அமைப்பில் மிக முக்கியமான ஒன்று கூட்டத்தின் தலைவர்களுடன் நேரடி தொடர்பில் இருக்கும் அந்த பதவி அமைப்பின் மந்திரிகளுக்கு இணையானது அதை திடீரென்று முளைத்த ஹரிஷுக்கு தருவது அவர்கள் மனதிற்குள் புகைச்சலை ஏற்படுத்தியது அதற்குள் தலைவி அங்கிருந்த ஒருவனிடம் செய்கை செய்ய அவன் ஒரு பெட்டியை கொண்டு வந்து தந்தான் அதை திறந்த தலைவி தனக்கு முன்னால் நின்று கொண்டிருந்த ஹரிஷிடம் நீட்டினார் அந்த பெட்டிக்குள் டெவில் கேங்கின் முத்திரை பதிக்கப்பட்ட தங்க மோதிரம் இருந்தது ஆண்டனியிடமிருந்து எடுத்து வந்தது நைட் கிங்கின் மோதிரம் என்று தெரிந்ததிலிருந்து ஹரிஷ் அதை விரலில் அணிவதில்லை அதனால் இன்று தப்பித்தான் ஹரிஷ் தலைவியிடமிருந்து அந்த மோதிரத்தை வாங்குவதற்கு முன் அங்கு உட்கார்ந்திருந்த ஒருவன் வேகமாக எழுந்தான் தலைவியை பணிவாக வணங்கிய மேடம் இந்த பதவிக்கு இவன் தகுதி இல்லைன்னு எனக்கு தோணுது இவன் அப்படி என்ன செஞ்சுட்டான்னு நீங்க நம்ம அமைப்போட இவ்வளோ பெரிய பதவியை இவ்வளோ அசால்ட்டா தூக்கி கொடுக்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டான் அவன் அந்த அமைப்பில் இருந்த நான்கு மந்திரிகளில் ஒருவன் பல வருடங்களாக டெவில் கேங்கில் ஒரு அங்கமாக இருந்து இந்த இடத்திற்கு முன்னேறி வந்திருந்தான் அதனால் இயற்கையாகவே அந்த கேங்கருக்குள் அவனுக்கு நல்ல ஆதரவு இருந்தது நீங்கள் இன்னொரு தடவை நல்லா யோசிச்சு முடிவெடுக்கணும்னு நினைக்கிறேன் தூதுவருங்கிறது நம்ம அமைப்பிலேயே முக்கியமான ஒரு போஸ்டிங் அது எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லாத ஒரு புது ஆளுக்கு கொடுக்கறத எங்களால் ஏற்றுக்கவே முடியாது என்று அவன் உறுதியாக கூறினான் அந்த மந்திரியை கூர்ந்து பார்த்த தலைவி எந்த தகுதியும் இல்லாத ஒரு ஆளுக்கு அப்படி ஒரு பதவியை யோசிக்காம நான் தூக்கி கொடுப்பேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா என்று ஆழமான குரலில் கேட்டாள் இப்போ கூட உங்களோட முடிவை எதிர்க்கணும்னு நினைக்கல நம்ம கேங்லேயே எக்ஸ்பீரியன்ஸான நிறைய பேர் இருக்காங்க அவங்களெல்லாம் விட்டுட்டு ஹரிஷுக்கு இந்த போஸ்டிங்கை கொடுக்கறது ஒரு தவறான எக்ஸாம்பிளாக போயிடும் அதைத்தான் சொல்ல வந்தேன் அந்த மந்திரி தன்னுடைய பக்கத்தை விளக்கினான் இப்போது எல்லோருடைய பார்வையும் தலைவியின் மேல் விழ இறுக்கமான முகத்துடன் இருந்த தலைவி பேசுவதற்காக வாயை திறந்தார் அங்கிருந்த எல்லோரையும் ஒரு முறை பார்த்த தலைவி நான் இவ்வளவு நேரம் உங்ககிட்டயெல்லாம் ஹரிஷை பற்றி ஒரு உண்மையை சொல்லவே இல்லை அதை கேட்டதுக்கு அப்புறமும் என்னோட முடிவு தப்பா இருக்குன்னு நீங்க நினைச்சா தாராளமாக சொல்லலாம் என்று இறுக்கமான முகத்துடன் கூற எல்லோரும் ஆர்வத்துடன் அவளை பார்த்தனர் ஹரீஷ் நம்ம அமைப்போட முக்கியமான மெம்பர்ஸை காப்பாத்தனவன் மட்டும் இல்லை ஹேர்பல் மெடிசனில் ரொம்ப ஆனவன் எந்த அளவுக்குன்னு கேட்டா ஹேர்பல் மெடிசனோட குரு ருத்ரவேந்தர் ஹரிஷை தன்னோட சிஷ்யனா ஏற்றுக்கிட்டு ட்ரைனிங் கொடுக்கற அளவுக்கு என்று தலைவி அழுத்தமான குரலில் கூற அந்த சபையே அமைதியில் உறைந்தது அடுத்த நிமிடமே என்னது இவன் ருத்ரவேந்தரோட சிஷ்யனா என்று அவர்கள் பரபரப்புடன் தங்களுக்குள் பேசிக் கொண்டனர் இதுக்கு மேலேயும் என்னோட முடிவை தப்புன்னு சொல்றீங்களா என்று தலைவி கேட்க இப்போது அதை மறுப்பதற்கு யாருக்கும் தைரியம் இல்லை உண்மையிலேயே இந்த விஷயம் அங்கு ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்தி இருந்தது நான் ருத்ரவேந்தரோட சிஷ்யங்கிற உண்மை தலைவிக்கு எப்படி தெரியும் இன்னும் என்னை பத்தி எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியும்னு தெரியலையே அது சரி அதை கேட்டியே இந்த மெம்பர்ஸ் எல்லாம் இவ்வளோ அதிர்ச்சி ஆகிறாங்க அவர் இந்த ஹெர்பல் மெடிசனோட கடவுள் மாதிரிங்கிறதுனாலயா ஹரிஷுக்குள் அடுக்கடுக்காக கேள்விகள் எழுந்தது அவன் ஹெர்பல் மெடிசன் தயாரிக்கிறான் என்ற செய்தி வெளியில் தெரிந்ததில் அவனுக்கு ஆச்சரியமில்லை ஏனென்றால் பொது இடத்தில் வைத்துதான் அவன் திவ்யாவின் உயிரை காப்பாற்றினான் ஆனால் ருத்ரவேந்தர் அவனுக்கு பயிற்சி அளிப்பது எப்படி இவர்களுக்கு தெரிந்தது என்ற விஷயம் மட்டும் அவனுக்கு புரியவில்லை ஏனென்றால் அதை அவன் மிக ரகசியமாக வைத்திருந்தான் என்ன இன்னும் யாருக்காவது அப்செக்ஷன் இருக்கா தலைவி மீண்டும் கேட்க ஹரீஷ் ருத்ரவேந்தரோட ஸ்டூடண்ட்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி நாங்க அவரை வேண்டாம்னு சொல்லுவோம் அந்த மந்திரி பயத்துடன் பதில் கூறினார் அப்படின்னா உங்க முன்னாடியும் இப்பவே அந்த பதவியை ஹரிஷுக்கு கொடுக்குறேன் சொன்ன தலைவி அந்த மோதிர பெட்டியை அவனுடைய கைகளில் கொடுத்தாள் அப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என் பின்னாடி வா என்று தலைவி எழுந்து போக ஹரிஷ் அவளை பின்தொடர்ந்தான் அந்த மாளிகையில் பின்பக்கமாக இருந்த தோட்டத்திற்குள் இறங்கிய தலைவி உன்கிட்ட நான் ஒரு பெரிய உதவியை கேட்க போறேன் என்று பலமாக பீடிகை போட்டாள் ஹரிஷ் என்ன என்று புரியாமல் அவளை பார்க்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சது அதுபடி எங்களோட எதிரணிகள் சேர்ந்து சென்னையில் ஒரு ரகசியமான காலேஜ் தொடங்க திட்டம் போட்டிருக்கிறதா கேள்விப்பட்டோம் அது வெளியில் பார்க்க ஒரு சாதாரண ஆயுர்வேத காலேஜ் மாதிரி இருக்கும் ஆனால் உனக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் இங்கே நார்மலாக இருக்கிற ஆயுர்வேத மெடிசனுக்கும் நம்ம தயாரிக்கிற ஹர்பல் மெடிசனுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது மக்களோட சின்ன சின்ன நோய்களை குணப்படுத்துறதுக்காக சித்தா ஆயுர்வேதம் யுனானின்னு இயற்கை மருத்துவம் சம்மந்தப்பட்ட நிறைய படிப்புகள் நம்ம ஊர்லயே இருக்குது ஆனால் நம்ம செய்கிறது இதையெல்லாம் தாண்டி ஒரு பெரிய விஷயம் ஒரு சில ஹேர்பல்ஸை வச்சு மனிதர்களுக்கு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சக்தியை நம்மளால் உருவாக்கி தர முடியும் நாம் நினைச்சா கிட்டத்தட்ட சாக கிடக்கிற உயிர்களை காப்பாற்றவும் முடியும் ஆனால் இதை நாம் ரொம்ப சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அதுக்கு சில முக்கிய காரணங்களும் இருக்குது இப்போ இல்லை பிரச்சனை என்ற தலைவி பேச்சை நிறுத்தி சிறிது நேரம் அமைதியாக இருக்க வேற என்ன பிரச்சனை என்று கேட்டான் ஹரிஷ் அந்த ஆயுர்வேத காலேஜில் நிறைய யங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இயற்கை மருத்துவம் பற்றி ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி தெரிஞ்சாலோ அவங்களோட முக்கியமான நோக்கமே நம்மளோட அமைப்பை ஒண்ணுமில்லாம இல்லாமல் அழிக்கிறது தான் என்று தலைவி கூற ஹரீஷ் அதிர்ச்சியுடன் பார்த்தான் மிரியட்ஸ் கேங்கை பற்றி கயல்விழி சொன்னதும் கிட்டத்தட்ட இதே போன்ற ஒன்றுதான் அவர்கள் சென்னையில் அழுத்தமாக காலூன்ற ஏதோ போகிறார்கள் என்ற செய்தி போலீஸுக்கு கிடைத்திருந்தது அதை வைத்துதான் கயல்விழி அவனை சீக்ரெட் ஆபரேஷனுக்கு அனுப்பி வைத்தாள் இதையெல்லாம் யோசித்து பார்த்த ஹரிஷுக்கு அந்த ஆயுர்வேத காலேஜில் தான் ஏதோ விஷயம் இருப்பதாக தோன்றியது ஆனால் அவன் பார்த்தவரை விக்டர் அவனிடம் நல்லவன் போலதான் நடந்து கொண்டான் மிரியட்ஸ் டெவில் கேங் இரண்டுமே ஹேர்பல் மெடிசனில் ஒரு முக்கியமான இடத்தை பெற்ற அமைப்புகளாக உள்ளது இப்போது இந்த இரண்டு பேரில் ஹரிஷ் எதை தேர்ந்தெடுக்கப் போகிறான் ஹரிஷுக்குள் கேள்வி எழுந்தாலும் அதை பற்றி அப்புறம் யோசிக்கலாம் என்று முடிவெடுத்த ஹரிஷ் தலைவியை நிமிர்ந்து பார்த்தா நீங்கள் சொல்றது எனக்கு புரியுது இப்போ இதில் நான் என்ன ஹெல்ப் பண்ண முடியும் என்று யோசனையோடு கேட்டான் நீ அந்த காலேஜில் சேரணும் உண்மையாகவே அங்கே என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிச்சு எங்ககிட்ட சொல்லணும் தலைவி கூற என்ன என்ன ஒரு ஸ்பையாக இருக்க சொல்கிறீங்களா என்று ஹரீஷ் அதிர்ச்சியுடன் கேட்டான் நான் கேட்கறது ஒரு கஷ்டமான உதவின்னு எனக்கு நல்லாவே தெரியும் ஆனால் எனக்கு வேற வழி தெரியல நீ தான் அதுக்கு பொருத்தமான ஆளா இருப்பேன்னு தோணுது உனக்கு கொடுத்த அந்த பதவிக்கு நீ நியாயம் செய்யணும் அப்போ தான் நான் ஒரு சரியான முடிவை தான் எடுத்திருக்கேன்னு மற்றவங்களும் நம்புவாங்க கண்டிப்பாக அந்த காலேஜ் பெரிய லெவலில் பேசப்படும் நம்மளோட ஹேர்பல் மெடிசனை பற்றி தெரிஞ்ச நிறைய பணக்கார விட்டு பிள்ளைகள் அந்த காலேஜில் சேர்ந்து படிப்பாங்க ஸோ நீயும் அவங்கள ஒருத்தராக அங்கே சேர்ந்து எங்களுக்காக ஏதாவது கண்டுபிடிச்சிட்டு வரணும் என்று விளக்கமாக எடுத்து சொன்னாள் தலைவி அங்கிருந்து அப்படி நான் என்னத்தை கண்டுபிடிச்சிட்டு வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க ஹரீஷ் கொஞ்சம் பயத்துடன் கேட்டான் அந்த காலேஜை தொடங்கி நடத்த போற அமைப்புகளில் ஒன்று புதுசாக ஒரு ஹேர்பல் மெடிசனை உருவாக்க போகிறதா கேள்விப்பட்டேன் நீ அதோட ஃபார்முலாவை கற்றுக்கிட்டு எங்ககிட்ட வந்து சொல்லணும்னு எதிர்பார்க்கிறேன் தலைவி நேரடியாக சொல்ல ஹரிஷ் என்ன பதில் கூறுவதென்று தெரியாமல் முழித்தான் இவ்வளவு தூரம் வந்த பிறகு அவன் இதிலிருந்து பின்வாங்க முடியாது இது ஒரு சக்தி வாய்ந்த அமைப்பு அவன் மீது துளி சந்தேகம் வந்தாலும் நிச்சயம் அவன் இங்கிருந்து வெளியே செல்ல முடியாது அதனால் இப்போதைக்கு அவர்கள் கூறுவதை ஒப்புக்கொள்வதை தவிர ஹரிஷுக்கு வேறு சாய்ஸ் இல்லை அவன் சரி என்று தலையசைக்க தலைவியின் முகத்தில் ஒரு நிம்மதி தெரிந்தது அதன் பிறகு ஹரிஷ் அங்கிருந்து ராஜ மரியாதையுடன் அனுப்பி வைக்கப்பட்டான் தன்னுடைய சீக்ரெட் பிளேஸிற்கு திரும்பி வந்த ஹரிஷ் இதுவரை நடந்த எல்லாத்தையும் வரிசைப்படுத்தி யோசிக்க முயற்சித்தான் டெவில் கேங்கின் தலைவி சொல்வதை பார்க்கும்போது இந்த ஹேர்பல் மெடிசனுக்கு பின்னணியில் ஒரு தனி உலகம் இயங்கிக் கொண்டிருப்பது புரிந்தது அதில் நிறைய குழுக்கள் உள்ளது அதில் அவனுக்கு தெரிந்தது டெவில் கேங் மற்றும் மிரியட்ஸ் இந்த இரண்டு கூட்டத்திலும் ஹரிஷ் ஒரு முக்கியமான பதவியில் உள்ளான் இது நிஜமாகவே அவனுக்கு சாதகமானதா இல்லை ஆபத்தை விலை கொடுத்து வாங்குவது போலாகுமா போக போகத்தான் தெரியும் சென்னையில் புதிதாக தொடங்க போகும் அந்த காலேஜை பற்றி கேள்விப்பட்டதிலிருந்து ஹரிஷுக்கும் அங்கு என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வம் ஏற்பட்டது அதனால் மற்றதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இப்போதைக்கு அந்த காலேஜை பற்றிய உண்மையை அறிந்து கொள்வதில் கவனம் செலுத்தலாம் என்று முடிவு செய்தான் ஹரிஷ் ஹர்பல் மெடிசனுக்குள் கால் எடுத்து வைத்ததிலிருந்து அந்த உலகத்தில் புதைந்து கிடக்கும் ரகசியங்கள் அவனுக்கு தொடர்ந்து ஆச்சரியத்தை ஏற்படுத்தி கொண்டே இருந்தது உண்மையிலேயே அது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கு தான் ஆட்டமே சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு ஒரு புன்னகையுடன் சொல்லி கொண்ட ஹரீஷ் அடுத்து வரும் சவால்களை சந்திக்க தயாரானான் அடுத்து வந்த நாட்களில் ஹரிஷுடைய நாட்கள் வழக்கம் போல செல்ல ஆரம்பித்தது நரேந்திரனை அடித்து தூக்கி போட்டதற்கு மறுநாள் பிரபல தொழிலதிபரின் மகன் காயங்களுடன் சாலையோரத்தில் கண்டெடுப்பு என்பதுதான் தமிழ்நாட்டின் முக்கியமான செய்தித்தாள்களின் தலைப்புச் செய்தியாக இருந்தது ஆனால் அதை யார் செய்தார்கள் என்பதை இதுவரை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை இன்னொரு பக்கம் ஜீவா ஓரளவிற்கு குணமாகிவிட ஹரிஷும் திவ்யாவும் அவனை வீட்டுக்கு அழைத்து வந்தனர் ஜீவாவின் தாத்தா பிரபாகரன் அவனை ஆர்வமாக வரவேற்றார் அவனுடைய காயங்களெல்லாம் நன்றாக நன்றாக இருந்தாலும் இப்போதைக்கு அவன் வீல் சேரில் தான் இருந்தான் ஆனால் அவன் கூடிய சீக்கிரம் நடந்து விடுவான் என்பதில் அவர்கள் எல்லோருக்கும் நிறையவே நம்பிக்கை இருந்தது நீ இவ்வளோ சீக்கிரம் சரியானதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்றார் பிரபாகரன் ஜீவாவின் வீட்டில் அவனுடைய சொந்தக்காரர்கள் சிலர் அவனை பார்ப்பதற்காக வந்திருந்தார்கள் ஆனால் அவர்கள் ஹரிஷுடன் அவ்வளவாக முகம் கொடுத்து பேசவில்லை ஜீவா அடிபட்டதற்கு அவன்தான் காரணம் என்று நினைத்ததுடன் அவன் எந்த ஃபேமிலி பேக்ரவுண்டும் இல்லாத சாதாரண ஆள் என்று கருதினார்கள் ஹரிஷ் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் எப்போதும் போல அந்த வீட்டில் இருந்தவர்களுடன் சகஜமாக பேசினான் அவர்கள் எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று பிரபாகரன் ஜீவாவை பார்த்து கூடிய சீக்கிரமே சென்னையில் ஒரு ஆயுர்வேத காலேஜ் திறக்க போகிறாங்க நேச்சுரல் ஹீலிங் ஆர்ட்ஸ்னு அதுக்கு பேர் வச்சிருக்காங்க அதில் நமக்கு தேவையான சில முக்கியமான விஷயங்களை போகிறதா கேள்விப்பட்டேன் நீ அதில் சேர்ந்து படித்தா நம்ம ஃபேமிலிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் என்று கூறினார் பிரபாகரனுக்கு எப்போதுமே ஜீவாவின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை இருந்தது எதிர்காலத்தில் அவன் தங்களுடைய குடும்பத்தை பெரிய இடத்திற்கு கொண்டு செல்வான் என்று எதிர்பார்த்தார் அப்போதுதான் அவருடைய நண்பர்கள் மூலமாக அந்த காலேஜ் பற்றிய செய்தி கிடைத்தது அங்கு சொல்லிக் கொடுக்கப்படும் விஷயங்களை ஜீவா கற்றுக்கொண்டால் அது அவர்களுடைய எதிர்காலத்திற்கு உறுதுணையாக இருக்கும் என்று நினைத்தார் பிரபாகரன் சரி தாத்தா ஆனால் நான் காலேஜுக்கு போயிட்டா இந்த ஃபேமிலி பிஸ்னஸை யார் பார்த்துக்குவா ஜீவா கவலையுடன் கேட்டான் அவனுடைய தாத்தா சில வருடங்களுக்கு முன்பே மொத்த பொறுப்பையும் அவரிடம் கொடுத்துவிட்டு ஓய்வெடுக்க தொடங்கிவிட்டார் அப்படி இருக்கும் ஜீவா பிஸ்னஸையும் பார்த்துக்கொண்டு அந்த காலேஜிற்கும் செல்வதென்பது சாத்தியமில்லாத ஒன்று அதை யோசித்துதான் அவன் அப்படி கேட்டான் அதை பற்றி நீ கவலைப்படாத ஜீவா திவ்யா அதை பார்த்துக்குவா அவர் ரொம்ப புத்திசாலி அவளுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தா நான் ஹெல்ப் பண்ண ரெடியா இருக்கேன் என்று சாதாரணமாக கூறினார் அவர் இதை பற்றியெல்லாம் ஏற்கனவே யோசித்து முடிவெடுத்து விட்டார் என்பது ஹரிஷுக்கும் ஜீவாவுக்கும் புரிந்தது அதற்கு மேல் மறுக்க காரணம் இல்லாததால் சம்மதமாக தலையாட்டிய ஜீவா ஹரீஷ் உனக்கு தான் இதில் என்னோட ரொம்ப இன்ட்ரஸ்ட் அதிகம் ஸோ நீயும் என் கூட வரியா என்று திடீரென்று ஹரிஷை பார்த்து கேட்டான் கோர்ஸ் இதை நீ கேட்கணுமா என்றான் ஹரிஷ் அவனுக்கு பழம் நழுவி பாலில் விழுந்ததை போல இருந்தது தனியாகத்தான் அங்கே போக வேண்டுமோ என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தவன் இப்போது ஜீவாவும் உடன் வரப்போகிறான் என்று தெரிந்த பிறகு உள்ளுக்குள் ரொம்ப சந்தோஷப்பட்டான் அப்போது அங்கிருந்த ஜீவாவின் உறவினர்களில் ஒருவர் அந்த காலேஜ்ல சேர்றது அவ்வளோன்னு ஈஸி கிடையாது உனக்கு ஏதாவது கனெக்ஷன்ஸ் இருக்கா என்று ஹரிஷை பார்த்து கிண்டலாக கேட்டார் அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை ஜீவா முகத்தை கடுகடுவென்று வைத்துக் கொண்டு அவரை பதிலுக்கு கேட்டான் என்னதான் அவனுடைய சொந்தக்காரர்களாக இருந்தாலும் அவர்கள் ஹரிஷை அவமானப்படுத்துவது போல பேசுவதை அவனால் தாங்கிக் கொள்ள முடியாது ஜீவா நீ எதுக்கு இப்படி நமக்கு சம்மந்தமே இல்லாத ஆளுங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ற திவ்யா உன் ஹஸ்பண்ட் கிட்ட நீயாவது எடுத்து சொல்ல மாட்டியா ஏற்கனவே அடிபட்டது பத்தாதா என்று ஹரிஷை குத்தி காட்டுவது போல இன்னொருவர் பேசினார் நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல என் ஹஸ்பண்டும் ஹரிஷும் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒன்றுன்னா கூட இன்னொருத்தர் தாங்கிக்க மாட்டாங்க இதில் நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு திவ்யா சாதாரணமாக பதில் சொன்னாள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்னமோ இவனை பார்த்தா அந்த காலேஜ்ல சேர முடிஞ்ச ஆள் மாதிரி தெரியல அப்படியே ஜீவாவோட பேரை வச்சு சேர்ந்தாலும் ஒரு வருஷத்துக்கு மேலே தாக்கு பிடிக்க மாட்டான் நான் இதை ஒரு சேலஞ்சாகவே சொல்றேன் ஏன்னா நேற்று தான் அவங்க ரெண்டு ரூல்ஸை புதுசா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க முதல் ரூலே அந்த காலேஜ்ல சேர்றவங்க நல்ல பேக்ரவுண்ட் இருக்கிற குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருக்கணும் அதுவும் ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் மூணு பேர் மட்டும்தான் சேர முடியும் எதுக்காக இந்த ரூல்னு கேட்டா அங்க சொல்லித்தர போற கோர்ஸ் அந்த அளவுக்கு காஸ்ட்லியானது சாதாரண மக்களால அங்க சேர்ந்து படிக்கிறத கனவுல கூட நினைக்க முடியாது என்று ஒரு மாதிரி குரலில் கூறினார் ஹரிஷ் அந்த முதல் ரூலை பற்றி கவலைப்படவில்லை அவர்களுக்கு தெரியாவிட்டாலும் அதில் சொல்லப்பட்ட எல்லா தகுதிகளும் ஹரிஷுக்கு நிறையவே இருக்கிறது அப்போ ரெண்டாவது என்ன ஹரிஷ் ஆர்வம் தாங்க முடியாமல் கேட்டான் அவனை அலட்சியமாக பார்த்த அந்த சொந்தக்காரர் அந்த கோர்ஸ் மொத்தம் நாலு வருஷம் படிக்க வேண்டியது ஒவ்வொரு இயர் அண்ட்லையும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்கும் கஷ்டமான எக்ஸாம்ஸ் இருக்கும் சிலது குரூப்பாக சேர்ந்து பண்ணனும் சிலது தனியாக பண்ண வேண்டியிருக்கும் யாராவது அதை சரியாக செய்யலைனா அவங்கள அந்த கோர்ஸ்லேருந்து டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க என்று சொல்லி முடித்தார் அதை கேட்டவுடன் ஹரீஷ் நம்மளால் இதை செய்ய முடியும் தானே என்று ஜீவா கவலையுடன் கேட்டான் நேரடியாக சொல்லாவிட்டாலும் ஹரிஷின் ஃபேமிலி பேக்ரவுண்ட் பற்றி நியூயார்க் போனபோதே ஜீவா அறிந்திருந்தான் அதனால் ஹரிஷ் அதில் சேர முடியுமா என்பதை பற்றி அவனுக்கும் சந்தேகமில்லை அந்த இரண்டாவது ரூலை பற்றித்தான் ஜீவா கவலைப்பட்டான் கண்டிப்பாக ஜீவா நம்மளால் முடியும் உன் கூட கடைசி வரைக்கும் துணையாக இருப்பேன்னு நான் ப்ராமிஸ் பண்ணுறேன் ஹரிஷ் அவனுக்கு நம்பிக்கை அளிக்கும் விதமாக பதில் கூறினான் சரி அப்படின்னா நம்ம கூடிய சீக்கிரம் காலேஜில் மீட் பண்ணலாம் ரொம்ப வருஷம் கழித்து திரும்பவும் காலேஜ் போகிறது ஒரே எக்ஸைட்டடாக இருக்குது ஜீவா உற்சாகமாக கூறினான் சரி ஜீவா நான் வீட்டுக்கு கிளம்புறேன் நீ மறக்காம இதை டெய்லியும் எடுத்துக்கோ அப்போ தான் காலேஜ் போகிறதுக்கு முன்னாடி முழுசாக குணமாக முடியும் என்று சொன்னபடி பாக்கெட்டில் இருந்து ஜீவாவிற்காக ஸ்பெஷலாக தயாரித்த ஹேர்பல் மெடிசனை எடுத்து திவ்யாவிடம் கொடுத்தான் ஹரிஷ் ஹரிஷ் இந்த மருந்து உனக்கு எங்க கிடைச்சது பிரபாகரன் நம்ப முடியாத ஆச்சரியத்துடன் கேட்க தாத்தா இதெல்லாமே ஹரிஷ் சொந்தமா தயாரிக்கிறது அதுக்குள்ள மறந்துட்டீங்களா அன்னைக்கு திவ்யாவை கூட ஹரிஷ் தான் காப்பாத்தனன்னு சொன்ன இப்ப கூட நான் இந்த அளவுக்கு குணமானதுக்கு ஹரீஷோட மருந்துதான் காரணம் என்ன ரொம்ப கசப்பா இருக்கும் அது மட்டும் தான் எனக்கு பிடிக்கல ஜீவா பதில் கூற தாத்தாவும் மற்ற உறவினர்களும் ஹரீஷை ஒரு அதிசய பொருள் போல பார்த்தனர் இந்த மாதிரி ஒரு மருந்தை தயாரிப்பது ரொம்பவே கஷ்டமான விஷயம் என்று பிரபாகரனுக்கு தெரியும் அதனால்தான் ஜீவாவை அந்த காலேஜுக்கு சென்று படிக்கச் சொல்லி கூறினார் ஆனால் ஹரிஷ் இவ்வளவு சின்ன வயதிலேயே அதில் திறமை வாய்ந்தவனாக இருப்பதை அவரால் நம்பவே முடியவில்லை இப்பொழுதே இப்படி என்றால் காலேஜிற்கு போன பிறகு அவனால் எந்த அளவிற்கு சாதிக்க முடியும் என்பதை யோசித்து பார்த்தார் ஜீவா உண்மையிலேயே ஒரு நல்ல ஃப்ரெண்டை தான் பிடிச்சிருக்கான் இவனோட துணை இருந்தா நம்ம ஃபேமிலியால இன்னும் நல்ல நிலைமைக்கு வர முடியும் என்று நினைக்கும்போதே அவருக்கு சந்தோஷமாக இருந்தது ஜீவா முதல்லே சொன்னான் ஆனால் நீ இந்தளவுக்கு டேலண்டாக இருப்பேன்னு எனக்கு தெரியாது பிரபாகரன் ஆச்சரியத்துடன் கூற ஹரிஷ் ஒரு மென்மையான சிரிப்புடன் அதை ஏற்றுக்கொண்டான் அதை கேட்ட ஜீவாவின் உறவினர்கள் இருவரும் ரொம்பவே சங்கடப்பட்டார்கள் பேசாமல் அங்கிருந்து எழுந்து ஓடிவிடலாமா என்று கூட நினைத்தார்கள் ஒரு சாதாரண பையன் என்று நினைத்த ஹரிஷுக்கு இப்படி ஒரு டேலண்ட் இருக்கும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை ஜீவா அப்புறம் உனக்காக இன்னொரு விஷயமும் வச்சிருக்கேன் என்று ஹரீஷ் தன்னுடைய மற்றொரு பாக்கெட்டில் இருந்து அவனுடைய ட்ரேட்மார்க்கான எடுத்து கொடுத்தான் உனக்கு கொஞ்சம் நல்ல உடம்பு சரியானதுக்கு அப்புறம் என்று ஹரீஷ் கையில் இருந்ததை பார்த்த ஜீவா இது பார்த்தா இருக்கு ஹரீஷ் இவ்வளவு நாள் நீ கொடுத்ததுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டான் இவ்வளவு நாள் நான் உனக்கு கொடுத்தது உன்னோட உடம்பை ஸ்ட்ராங் பண்றதுக்கும் உடஞ்ச எலும்புகளை ஜாயின் இது பொதுவாக நான் மற்றவங்களுக்கு கொடுக்கிற ஹெர்பல் டேப்லெட் இதோட பேர் பவர் பில் இது உனக்கு ஒரு எக்ஸ்ட்ரா சக்தியை கொடுக்கும் நீ சாப்பிட்டு பாரு உனக்கே புரியும் ஹரிஷ் அந்த டேப்லெட்டை பற்றி எக்ஸ்பிளைன் செய்தான் அதற்குள் ஹரிஷை பார்த்து பொறாமைப்பட்ட அந்த உறவினர்களில் ஒருவன் ஜீவா இப்படி யார் எதை கொடுத்தாலும் நீ பாட்டுக்கு வாங்கி சாப்பிட்டுருவியா என்னன்னே தெரியாது அந்த டேப்லெட்டை சாப்பிட்டுட்டு ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது என்று கேட்டான் அதை கேட்டதும் பிரபாகரன் நீ கொஞ்சம் வாய மூடுறியா என்ன பேசுகிறோம்னே தெரியாமல் எதையாவது உளர வேண்டியது என்று எரிச்சலுடன் கூறினார் முதல் முறை பார்த்தபோதே பிரபாகரன் ஹரிஷை பற்றி கணித்திருந்தார் அவருக்கு இருந்த வாழ்க்கை அனுபவத்தில் ஜீவாவிடம் இல்லாத சில குணங்கள் கூட ஹரிஷிடம் இருப்பது அவருக்கு புரிந்தது எப்படி பார்த்தாலும் அவன் நிச்சயம் ஒரு ஏமாற்றுக்காரனாக இருக்க மாட்டான் என்பதை பிரபாகரன் உறுதியாக நம்பினார் ஹரிஷ் நீ ஒண்ணு தப்பா நினைச்சுக்காத அவங்க எப்பவுமே அப்படிதான் என்று மன்னிப்பு கேட்கும் குரலில் கூறினார் அவரை பார்த்து மெதுவாக சிரித்த ஹரிஷ் பரவாயில்ல தாத்தா அவங்க சொல்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது சந்தேகமா இருந்தா ஜீவா இதை எடுத்துக்க வேண்டாம் என்கிட்ட இதை வாங்குறதுக்கு ஆல்ரெடி நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்று சாதாரணமாக சொன்னான் ஹரிஷ் அதை நீ என்கிட்ட கொடுக்க முடியுமா பிரபாகரன் ஆர்வமுடன் கேட்க தாராளமா தாத்தா என்று ஹரிஷ் அந்த டேப்லெட்டை அவரிடம் கொடுத்தான் சில நிமிடங்கள் அதை உற்று பார்த்த பிரபாகரன் உற்சாகமாக நிமிர்ந்தார் டேப்லெட் வைத்திருந்த அவருடைய கை லேசாக நடுங்க தொடங்கி இருந்தது ஹரீஷ் நஜமாவே இது ஒரு பவர் பில் தானா இதுவரைக்கும் இதை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் இன்னைக்குதான் இவ்வளோ பக்கத்தில் பார்க்கற என்று பிரபாகரன் தடுமாற்றத்துடன் கூறினார் உங்களுக்கு இதை பத்தி ஏற்கனவே தெரிஞ்சிருக்கிறத நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன் என்றான் ஹரீஷ் இது நிஜமாவே ஒரு நல்ல டேப்லெட்னு நீங்க நினைக்கிறீங்களா தாத்தா ஹரிஷை கிண்டல் செய்த அந்த உறவினர் கேட்க ஆமா நான் அதை உறுதியாக நம்புறேன் என்றார் பிரபாகரன் உடலில் சக்தி அதிகரிப்பதற்காக இந்த மாதிரியான டேப்லெட்டுகளை பயன்படுத்தும் பழக்கம் அவரை போன்ற பணக்காரர்களிடையே அதிகமாக புழக்கத்தில் இருந்தது முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது